Praise Lord. கர்த்தர் நல்லவர். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினால உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த Sathiyam voice அப்படின்ற இந்த சேனலுக்குள்ள நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்னைக்கு பைபிள்ல இருந்து நம்ம ஒரு வசனத்தை படிக்கலாம். யோபு 42:2. தேவரீர் நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன். இந்த வார்த்தை யார் தெரியுமா சொல்றா? யோபு தான் சொல்றாருங்க. யோபு எவ்வளவு ஒரு ஆசீர்வாதமா இருந்த மனுஷன் அப்படின்றத பைபிள்ல நம்ம பாக்குறோம். அவர் அவ்வளோ ஐஸ்வர்யவானா இருக்கிறாரு, ஆஸ்தி நிறைந்தவரா இருக்கிறாரு, செல்வம் கொழுத்தவரா இருக்கிறாரு, நல்ல மனுஷனா கூட இருக்கிறாரு, நிறைய பேரால நேசிக்கப்படுகிற ஒரு மனுஷனா இருக்கிறாரு. திடீர்னு பார்த்தா அவருக்கு உண்டான எல்லாவற்றையும் இழந்து போய் நிற்கிறாரு. அது மட்டும் இல்லாம அவருடைய சரீரத்துல பயங்கரமான ஒரு வியாதி கூட வந்துருது பாருங்களேன். இப்படிப்பட்ட சூழ்நிலையில கூட கர்த்தரை அவர் அவ்வளவா நம்புகிறாரு. அந்த நம்பிக்கையை அவங்க மனைவி பார்த்துட்டு சொல்றாங்க, இன்னுமா கர்த்தர் மேல நீங்க நம்பிக்கை வச்சுட்டு இருக்கீங்க, அவரை தூஷிச்சுட்டு நீங்க ஜீவனை விட்டுடுங்க, செத்து போயிருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனாலும் கர்த்தர் மீது அவர் நம்பிக்கையோடு கூட இருந்து அவர் சொல்லுகிற வார்த்தை தான் இது. தேவரீர் நீர் சகாலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன். ஆமாங்க, கர்த்தர் சகாலத்தையும் செய்ய வல்லவர். ஏன்னா அவர் சர்வ வல்லவர், அவர் தான் எல்லாவற்றையும் உண்டாக்கினார். ஆதியாகமத்துல சிருஷ்டிப்பின் வரலாறுல போய் நம்ம பார்க்கும்போது தெரியுது, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காரியங்களை ஆண்டவர் உருவாக்குறார். இந்த உலகத்தை அவர் தான் உண்டாக்குனார், நட்சத்திரங்களை அவர் தான் உண்டாக்கி இருக்கிறார், சூரியன் அவர் தான் உண்டாக்கி இருக்கிறாரு, கடல் அவர் தான் உண்டாக்கி இருக்கிறாரு. ஏன் யோபு புத்தகத்துல சொல்லப்பட்டிருக்கு, கடலுடைய அலைகளை பார்த்து இம்மட்டும் மாய்வா மிஞ்சி வராதேன்னு சொல்லி அதுக்கு ஒரு கட்டளை கூட வச்சிருக்கிறாருங்களாம். அப்போ அவருடைய வார்த்தைக்கு சகலமும் அடங்கும். காற்றையும் கடலையும் பார்த்து இறையாதே அமைதலா இருன்னு சொன்ன உடனே அது இரைச்சல் இல்லாம அமைதலா ஆனது அப்படின்னு சொல்லி நம்ம வேதத்துல பாக்குறோம். அப்போ அவர் சர்வ வல்லவர், சர்வ சிருஷ்டிகர், அவருக்கு எல்லாமே கீழ்ப்படியும் பாருங்களேன். இந்த நம்பிக்கை, இந்த விசுவாசம், இந்த வைராக்கியம் யோபுக்கு இருந்ததுனாலதான் சொல்றாரு, தேவரீர் நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், அவரால எல்லாமே செய்ய முடியும், அவரால செய்ய முடியாத காரியம் ஒன்றுமே இல்லை. இன்னைக்கு என்ன பலவீனம் வந்தாலும், நான் எதை இழந்திருந்தாலும், எவ்வளோ என்ன மனிதர்கள் புறக்கணித்திருந்தாலும், எப்படிப்பட்ட சூழ்நிலையில இருந்தாலும் இந்த சூழ்நிலையை கூட தேவனால மாத்த முடியும் அப்படின்ற நம்பிக்கை அவருக்கு இருக்கு பாருங்க. அவர் சொல்றாரு, தேவரீர் நீர் சகாலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன். அவருக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு, அதுதான் விசுவாசமா அவர் அறிக்கையிடுறாரு. நாம கூட நம்மளுடைய வாழ்க்கையில சில காரியங்களை இழந்துட்டு தான் வந்திருப்போம். எல்லா மனிதர்களுக்கும் இழப்பு அப்படின்றது வாழ்க்கையில எல்லாருக்குமே இருக்கும்பா. அதை நம்ம பாக்குறோம் இல்லையா? சிலர் விருப்பப்பட்ட காரியங்களை இழந்திருப்பாங்க, சிலர் வீடு வாசல் இழந்திருப்பாங்க, சிலர் உறவுகளை இழந்திருப்பாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான சூழ்நிலை ஒருத்தருக்கு வாழ்க்கையில் வந்திருக்கும். எல்லாரும் ஏதாவது இழந்து வந்திருக்க மனுஷங்களா தான் இருப்பாங்க. அப்படிப்பட்ட இழந்த மனுஷங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கணும். யோபு மாதிரி, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கை நம்ம வாழ்க்கையில இருக்கும்னு சொன்னா நிச்சயமா யோபு தேவன் ஆசீர்வதித்ததை போலவே நம்மளையும் ஆசீர்வதிப்பார். அவருடைய விசுவாசத்தை பார்த்து ஆண்டவர் என்ன தெரியுமா செஞ்சாரு? 2 மடங்கு ஆசீர்வதித்தாரு அப்படின்னு சொல்லி பார்க்க முடியுது. அவருடைய விசுவாசத்தினால அவர் யாரையுமே குறை சொல்லல, யாருமே புறக்கணிக்கல. என்ன இவங்க இப்படி பண்றாங்க, இவங்க இப்படி திட்டுறாங்க, நான் எல்லாத்தையும் இழந்து நின்று கடவுளாலதான் அப்படின்னு சொல்லி எதுவுமே அவர் என்ன பண்ணல, சொல்லல. எல்லாவற்றையும் இழந்த போதிலும் அவர் வாயினால தேவையில்லாத வார்த்தைகளை பேசாம இருந்ததுபடினால, அந்த சூழ்நிலையும் எல்லாரையும் அவர் நேசிச்சபடினால கர்த்தர் அவரை 2 மடங்கு ஆசீர்வதித்தாருன்றதை பார்க்க முடியுது. நம்மளுடைய வாழ்க்கையில கூட ஒருவேளை நம்ம ஏதாவது இழந்திருந்தாலும் அந்த நேரத்துல நம்ம வாயினால தேவையில்லாத வார்த்தைகளை அறிக்கையிடாம தேவ பயத்தோட கர்த்தரால எல்லாவற்றையும் வாழ்க்கையில மாத்த முடியும், செய்ய முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கும் அப்படின்னு சொன்னா நம்ம வாழ்க்கையில கூட இழந்ததற்கு மேலாய் கர்த்தர் நிச்சயமாய் நம்மளை ஆசீர்வதிக்க போதுமானவரா இருக்கிறார். ஆமென். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. God bless you all.